மின்சார கட்டண உயர்வு கட்டண உயர்வுன்ற போது இது வழக்கமான ஒரு விஷயம்தான் மக்கள் பழகி போன அளவுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான கட்டண உயர்வுகள் வந்து கொண்டே இருக்குது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தொழில்துறையினருக்கு. தொழில்துறையினர் என்ன பார்த்தா பெரிய அளவில் இருக்கிறது ஹெச்டி, அதாவது உயர் உயர் அழுத்த மின்சாரம் பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள். அதாவது உதாரணம் பார்த்தீங்கன்னா நூற்பாலைகள், ஜவுளி ஆலைகள், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ், சிமெண்ட் ஆலைகள், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ். இவங்க வந்து நேரடியாக மின்சாரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா மின்சார சந்தையில், அதாவது மின்சார எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட் எக்ஸ்சேஞ்ச்னா அந்த எக்ஸ்சேஞ்சில் இருக்கக்கூடிய கோடிங், அதாவது அங்கே பிட்டிங் தகுந்த மாதிரி வந்து அந்த ரேட்டு கோடிங் பண்ணி அவங்க வாங்கிக்கிறாங்க. அதை வாங்கி இது பண்ணுவாங்க. அப்படி வாங்கி இப்போ வரும்போது அதுக்கு வந்து கூடிய லைன்ஸ் இருக்குல்ல, அந்த லைன் வந்து வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் லைன் போடுவாங்க. அதுக்கு வந்து வீலிங் சார்ஜஸ் போடுவாங்க. அதாவது அந்த தடத்தை பயன்படுத்துவதற்காக அந்த சார்ஜஸ் போடுவாங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு வந்து உடுமலைப்பேட்டில் ஒரு ஒரு மின்சாரத்தை அங்கே வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கம்பெனியில் ஒரு தனியார் கம்பெனியில் வாங்குறாங்கன்னா அந்த கம்பெனி வந்து இப்போ திருச்சியில் இருக்கும். அந்த கம்பெனி அந்த க மின்சாரத்தை கொண்டு வரதுக்குண்டான வழித்தடத்தை பயன்படுத்துறதுக்கு வீலிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று போடுவாங்க. இந்த மாதிரி சிறு சிறு பெரிய ஆளுகள் கொண்டு இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு ஒவ்வொரு யூனிட் மின்சாரம் வாங்கும் போது சர்சார்ஜஸ் என்று ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு பைசா போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்க, அதோடு அதோட முப்பத்தாறு பைசா ஏற்றப்படும் என்று மின்சார வாரியம் தன்னுடைய கருத்து கூறியிருக்கு. இது தொடர்பாக வந்து இப்போ தொழிற்சாலைகள் மற்றும் இண்டஸ்ட்ரிகள் சேர்ந்தவர்கள் வந்து கருத்து கூறுவதற்கு ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இந்த கட்டண உயர்வு வந்து மிகப்பெரிய சுமையாக ஏற்படுத்துமே, இதனால் உற்பத்தி பாதிக்கப்படுமே என்று சொல்லி பொதுமக்களும் கருத்து கூறுறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு விலைவாசி உயர்வு, எதை எடுத்தாலும் அதுல வந்து ஒரு கட்டண உயர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு காமன் ஒரு இதா இருக்கு. இன்னைக்கு இந்த தொழிற்சாலைகளுக்கு அதை நீங்க சொன்ன மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியல் பவர் அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அவங்க எல்லாருமே அதிக அளவுல அவங்க மின்சாரம் உபயோகிக்கிறது வேண்டிய இருக்கனால அவர்கள் வந்து, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு மின்சாரம் மட்டும் அவர்களுக்கு அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாது என்பதற்காக அவர்கள் வெவ்வேறு இடத்துல இருந்து இந்த கரண்டை வாங்குகிறார்கள். வாங்கும் பொழுது அந்த வழித்தடத்தை உபயோகிக்கப்படுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு லைன். இப்ப பாருங்க, அதற்கான இதையும் வந்து விலையும் வந்து முப்பத்தி நாலு பைசாக்கு இப்போ உயர்த்திருக்கிறார்களாம். நீங்க பார்த்தா ஏதோ சர்சார்ஜ் முப்பத்தி நாலு பைசா உயர்வு அப்படிங்கிறது தான் உங்க கண்ணுக்கு தெரியும். ஆனா இந்த முப்பத்தி நாலு பைசா உயர்வு அப்படிங்கிறது என்பது அது வந்து ஒரு மாசத்துல இந்த ஒரு தொழிற்சாலைக்கு எவ்வளவு கரண்ட் எடுக்குதுங்கிறத பார்க்கும்போது அது ஒரு பெரிய தொகைக்கு வந்து நிற்கும். அப்ப இன்னைக்கு தமிழகத்துல வந்து நாங்க இண்டஸ்ட்ரியலை வந்து நாங்க நிறைய வளர்க்க போகிறோம், நிறைய நாங்க வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அரசு இது போன்ற விலை உயர்வுகளை நீங்க ஏத்துனா அந்த இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்?
உதாரணமாக வந்து ஒரு யூனிட் மின்சாரம் அவங்க வந்து பிட்டிங் மூலமாக ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு ஒரு யூனிட் வாங்கினாங்கன்னா சர்சார்ஜஸ் சொல்லி அவங்க வந்து ஏற்கனவே கொடுக்குற ஒன்று தொண்ணூத்தாறு ப்ளஸ் முப்பத்தி நாலு பைசா கொடுக்கறனால வந்து இரண்டு ரூபா நாற்பது பைசா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
ம்
ஸோ அவங்க கிட்டத்தட்ட அவங்க எட்டு ரூபாய்க்கு நெருக்கி போயிறாங்க.
ஆமா, எட்டு ரூபாய்க்கிட்டே போயிடுவாங்க அவங்க.
ஒரு ஒரு ஆலை என்று கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம்லேருந்து இருபதாயிரம் யூனிட் வரைக்கும் மேக்சிமம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று.
பயன்படுத்தக்கூடிய இருக்கும்.
அப்போ ஒரு யூனிட்டுக்கு எக்ஸ்ட்ரா இரண்டு ரூபா கொடுக்கணும்னா அவங்களோட நிலைமை எந்த அளவுக்கு?
ஆமா, எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப என்ன ஆகும், அவங்க கரண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மாதம் மாதம் அவர்கள் கணக்கு செலுத்த வேண்டியது அதிகரிக்கும். அப்ப அதிகரிக்கும் பொழுது அதன் அதை ஈடுகட்ட தொழிற்சாலைகள் என்ன செய்வாங்க, அந்த
ஒன்று தொழிலாளர்களை குறைக்கணும், இல்லாட்டி அவங்களோட உற்பத்தி அளவு குறைக்க வேண்டியது.
உ- உற்பத்தி அளவை குறைக்கிறார்கள் என்பதையும் விட அவர்கள் என்ன உற்பத்தி செய்கிறார்களோ அந்த பொருட்களினுடைய விலை கூடும் தானே செய்ய முடியும்.
ஓ, உண்மை உண்மை. ஆமாம், இதோட ஈடுகட்டுவதற்கு பொருள் விலையை
ஏன்னா பொருள் விலையை அவர்கள் ஏற்றுவார்கள். ஏன்னா தொழிற்சாலையில இருக்கக்கூடிய ஆட்களை நீங்க சொல்ற மாதிரி குறைச்சா அவங்களுக்கு வந்து நஷ்டம். ஏன்னா உற்பத்தி செய்ய முடியாது, உற்பத்தி பாதிக்கப்படும். அப்ப உற்பத்தி வந்து பாதிக்கப்படக்கூடாது, ஆனா அதே அளவுல பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொருட்களினுடைய விலையை வந்து கூட்டக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் போவார்கள். அப்போ பொருளினுடைய விலை கூடும். ஒரு இடத்துல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான காஸ்ட் அதிகரிச்சது அப்படின்னு சொன்னா அந்த மாநிலத்துல தொழிற்சாலையை வைக்க விரும்ப மாட்டார்கள். இப்ப நான் வந்து அதிக காஸ்ட்டுக்கு என்னுடைய தொழிற்சாலையில இருந்து பொருள் உற்பத்தியாகி வெளிவந்தா அதை வாங்கக்கூடியவர்கள் வாங்குவார்களா? ஏன்னா அவங்களுக்கு அடுத்து விலை ஏத்துற மாதிரி வரும். கடைசியா இதனுடைய எண்ட் ரிசல்ட் யாரை போய் இவர்களை சாரும்? இதனுடைய எண்ட் ரிசல்ட் வந்து பொதுமக்களுடைய தலையில தான் இந்த சுமைங்கிறது ஏற்றப்படும். நீங்க இங்க ஏதோ தொழிற்சாலைக்கு தான் இந்த உ-, உ-, உயர்வு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது ஒரு என் சர்க்கிளா வந்து கடைசியாக இந்த விலை சுமை என்பது எண்டில் யாருன்னா நுகர்வோர் தான் எண்டு, சாமானியன் தொடையில் தான் இந்த உயர்வுங்கிறது ஏற்றப்படும் தானே நடக்கும்.
சாமானியனுக்கு மட்டுமே.
அப்ப பொருளுடைய விளைவு விலை ஆட்டோமேட்டிக்கா உயரத் தொடங்கும் சந்தையில். இப்ப இவங்க என்னதான் இவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் நினைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது. ஒண்ணு தொழிற்சாலைகள், அப்ப என்ன ஆகும், இந்த தொழிற்சாலையிலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்டுகளை வந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்க வேண்டுமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது இதே ப்ராடக்ட் பக்கத்து மாநிலங்கள்ல விலை குறைவாக இருக்குன்னா மக்கள் அங்க போய் வாங்குறதுக்கு விரும்புவாங்க. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா இந்த இண்டஸ்ட்ரி என்ன நினைக்கும், நம்ம ஏன் இங்க வந்து இவ்வளோ பணம் கொடுத்து செலவு பண்ணி நம்மளுடைய ப்ராடக்ட்டையே சேல்ஸ் பண்ண முடியாம இருக்கு அப்படின்னா அவங்க அந்த இண்டஸ்ட்ரியை மாற்றிக்கொண்டு வேறு மாநிலத்துக்கு செல்வார்கள். அப்ப எகைன் என்ன ஆகும், வேலை வாய்ப்பின்மை தமிழகத்துல அதிகரிக்கும். சுத்தி நீங்க எதா இருந்தாலும் கடைசியா வந்து நிக்க போறது யாருக்கிட்ட அப்படின்னு பார்த்தா ஒரு சாமானிய மக்கள்கிட்ட தான் வந்து நிக்குது. இன்னைக்கு இந்த அரசு வந்ததுல இருந்து எல்லாருக்குமே வந்து எல்லா துறைகளுக்கும் துரோகம் செய்திருக்கிறது. இதை தான் நம்ம இதுல அடிப்படையில நம்ம பார்க்கணும். விவசாயிகளுக்கு துரோகம் எப்படின்னு பாருங்க. இன்னைக்கு கூட வந்து விவசாயிகள் வந்து கோவையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சங்கம் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நதிகளினுடைய நீரை வந்து எதுவுமே தமிழகத்துக்கு எந்த நதி நீரையும் உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு செய்கின்றன. அதை எதிர்த்து இவங்க எந்த போராட்டமும் போடலை, இவங்க எதையுமே இவங்க செய்யலை.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்துல நிலவுது. இப்ப கேரளா வந்து புதுசா அணை கட்டுவேன்னு புதுசா பிரச்சனை பண்ணியிருக்கா. இது இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் கூட இதை வந்து எலெக்ஷனுக்காக இதை வந்து மூடி மறைத்திருக்கிறார்கள். அதிர்ச்சிகரமான செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இன்னைக்கு விவசாயிகளுக்கு இப்படியாக ஒரு துரோகம், இன்னும் பல துரோகம் அடைந்தாலும் மெயினான ஒரு துரோகமாக நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா நாளைக்கு நீரின்றி இங்க வறண்டு வறண்டு போயினா இங்க எப்படி உணவு உற்பத்தி நடத்த முடியும்? அந்த ஒரு நிலைக்கு இன்னைக்கு இதை கொண்டு போய் செய்திருக்கிறார்கள். அதுக்கடுத்து இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் விலை ஏற்றி பொதுமக்களுக்கு மொத்தமாக துரோகம் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு எதுல விலை உயரல சொல்லுங்க? பால், ஆஹ் விலைவாசி, ஜென்ரலா உள்ள விலைவாசி, நான் ஆயிரம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பாதி பேருக்கு தரவும் இல்லை. அப்படியாக பெண்களுக்கு ஒரு துரோகம் நீங்க பண்ணியிருக்கீங்க. கேட்டதா இதா தரமா அப்படிங்கிறது. இந்த மாதிரி எல்லா செக்டார்லையும் நீங்க துரோகம் பண்ணிட்டு அப்புறம் ஆசிரியர்களுக்கு நாங்க சம்பளம் உயர்வு அப்படின்னாங்க. ஆசிரியர்கள் எவ்வளவு போராட்டம் நடத்துறாங்கன்னு பார்க்கிறோம். நம்ம ஸ்ரீ டிவியில தேர்தல் சமயத்துல ஒரு ஒரு எல் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறைகளும் எதற்காக போராட்டம் நடத்தினார்கள்னு பார்க்கிறோம். ஏன்னா அத்தனை துறையிலையும் இவர்கள் துரோகம் செய்தனால அத்தனை துறையினரும் வந்து வீதியில வந்து ஒரு ஒரு காலகட்டங்களில் போராடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு தொழிலாளர்களுக்கும் இவர்கள் துரோகம் செய்ய இருக்கிறார்கள். இன்னைக்கு வேணா இதை வந்து ஒரு கருத்து கணிப்பாக தான் வைத்திருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பை வைத்து இன்னைக்கு எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதை சிறிது சிறிதாக இது போல பல விஷயங்களை இந்த மின்சாரத்துறையில் அமல்படுத்தி ஆஹ் நமக்கு நிறைய ஷாக் அடிக்க வைக்க காத்திருக்கிறார்கள்ங்கிற செய்தியும் நமக்கு ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த மின்சாரத்துறையில் எவ்வளவு ஊழல்கள் தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்த அரசு இதுவரை மௌனமாக இருந்து வருகிறது. ஒருவேளை ஒரு லெவலுக்கு மேல இவங்களால எதுவும் பேச முடியாம அது மக்கள் பெரிய அளவுல கொந்தளிச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அறப்போர் இயக்கத்தினரையும் கைது செய்து உள்ளே வைக்குமா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு இவங்க போகக்கூடிய ஆட்கள் தான். அப்படி ஒவ்வொரு துறை வாரியாகவும் இன்னைக்கு திமுக துரோகம் செய்து வருகிறது அப்படிங்கிறதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. இன்னும் பல ஷாக் ஷாக்கான விஷயங்களை மின்சாரத்துறை நமக்கு கொடுக்க இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது.